Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்கள் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கியுள்ள விசேட அறிவித்தல். வவுனியாவில் இதுவரை 41 பேருக்கு எலிக்காய்ச்சல். அரசு சேவை நியமனங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் கட்டுப்பாடு விதிப்பு. உள்ளூராட்சி தேர்தல் குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாடல். வனப்பகுதியில் உல்லாசமாக இருந்த 8 பேர் அதிரடியாக கைது. கோழி இறைச்சியின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். அரசு ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் விசேட அறிவிப்பு. ஜனாதிபதியின் தூய்மையான இலங்கை திட்டத்திற்கு அமைவாக போலீசார் அதிரடி. தொடர்பான விரிவான செய்திகள். மக்கள் வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. பெறுமதிமிக்க வாடிக்கையாளர்களுக்கு திறன்மிக்க சேவையை வழங்கும் நோக்குடன் டிஜிட்டல் வங்கி முறைமையை மேம்படுத்துவதனால் அவ்வப்போது தடை ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் இணைய வங்கி சேவைகள் மற்றும் People's Day digital wallet app தவிர அனைத்து கையடக்க தொலைபேசி வங்கி செயலிகளும் தடைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜனவரி 5ஆம் தேதி முற்பகல் 4:30 மணி முதல் முற்பகல் 5:30 மணி வரையும், ஜனவரி 6ஆம் தேதி முற்பகல் 1:30 மணி முதல் முற்பகல் 2:30 மணி வரை இணைய வங்கி சேவையில் தடைகள் ஏற்படக்கூடும் என கூறியுள்ளது. இதன் நிமித்தம் ஏற்படக்கூடிய வசதி இனங்களுக்காக தாம் பெரிதும் வருந்துவதாகவும் மக்கள் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் கடந்த 2024ஆம் ஆண்டு 41 பேர் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரை சிறுபோகம் மற்றும் பெரும்போகம் போன்ற நெற்பயிர் செய்கை காலங்களில் எலிக்காய்ச்சல் தொற்று கடந்த காலங்களில் குறிப்பிட்டளவு பதிவாகியிருக்கிறது. எனினும் 2024ஆம் ஆண்டு ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரை 41 பேர் எலிக்காய்ச்சல் நோயினால் வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் பாதிக்கப்பட்டனர். அவர்கள் குணமடைந்து தற்போது வீடுகளுக்கு சென்றுள்ளனர் எனவும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை தெரிவித்துள்ளது.
அரசாங்க ஊழியர்களுக்கான பணி நியமனங்கள் தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் கட்டுப்பாடொன்றை விதித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கண்டியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பொன்றில் விவசாய அமைச்சர் KD Lalkantha இதனை தெரிவித்துள்ளார். அரசு சேவைக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு செய்வதற்கு சர்வதேச நாணய நிதியம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு தடை விதித்துள்ளது. எனினும் வெற்றிடமாக உள்ள மிகவும் அத்தியாவசியமான பணியிடங்களுக்கு மட்டுமே அரசாங்கம் ஆட்சேர்ப்பு செய்ய முடிவு செய்துள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட உத்தேசித்துள்ளோம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் குறிப்பிடுகையில், காப்போது சாதாரண தர பரீட்சைக்கு முன்னர் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்துவதாயின் உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்தை விரைவாக திருத்தம் செய்ய முடியும். எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து எதிர்வரும் வாரம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட உத்தேசித்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஹட்டனில் நல்லதண்ணி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடிப்படையினர் வனப்பகுதியில் உல்லாசமாக இருந்தனர் என்ற குற்றச்சாட்டில் 8 பேரை ஞாயிற்றுக்கிழமை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் காட்மோர் பகுதியில் உள்ள வனப்பகுதியிலிருந்து கவரவில பகுதிக்கு செல்லும் சமவெளி என வனப்பகுதியில் வைத்து கைது செய்துள்ளனர். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், 25 வயது தொடக்கம் 30 வயது வரை மதிக்கத்தக்க 2 பெண்கள் உட்பட 25 வயது முதல் 60 வயதுக்குட்பட்ட 6 ஆண்களுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் வனப்பகுதியில் உல்லாசமாக இருப்பதாக கிடைக்கப்பெற்ற இரகசிய தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற நல்லதண்ணி வனத்துறை அதிகாரிகள் மற்றும் அதிரடிப்படையினர் சந்தேகத்தின் போது கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாட்டில் தற்போது முட்டை விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் கோழி இறைச்சியின் விலை குறைவடையவில்லை என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் முட்டை மற்றும் கோழி இறைச்சிக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி குறைக்கப்பட்டால் இறைச்சி சார்ந்த உணவுப் பொருட்களின் விலையை குறைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு ஊழியர்களுக்கு சேவை காலம் மற்றும் ஓய்வூதியத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் கடமையாற்றுவதற்காக ஊதியமில்லாத விடுமுறையை பெற்றுக்கொள்வது வெளிநாடுகளில் தொடர்பில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் விசேட அறிவித்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இதன்படி மேற்படி விடுமுறையை அங்கீகரிப்பதில் மாவட்ட செயலாளர்கள் பின்பற்ற வேண்டிய தொடர் அறிவுறுத்தல்கள் தொடர்பில் இதில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது.
2022 ஜூன் 22 திகதியிடப்பட்ட பொது நிர்வாக சுற்றறிக்கையின்படி சம்பளமின்றி விடுமுறை வழங்குவதில் ஏற்படும் முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக குறித்த அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு உத்தியோகத்தர்கள் சிலர் 5 வருடங்கள் உள்நாட்டில் விடுமுறையை பெற்றுக்கொண்டு விடுமுறையை ரத்து செய்யாமல் வெளிநாட்டு விடுமுறைக்கு விண்ணப்பித்த சம்பவங்களும் பதிவாகியுள்ள நிலையில் விடுமுறையை அங்கீகரிக்கும் முன்னர் இது தொடர்பில் பரிசீலிக்குமாறு பொது நிர்வாக அமைச்சு மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு விடுமுறைக்கான விண்ணப்பங்களை அனுப்பும் போது உத்தியோகத்தர்கள் முன்னர் எடுக்கப்பட்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விடுமுறைகளை சரிபார்த்து அட்டையில் தெளிவாக குறிப்பிட வேண்டும் என அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. தூய்மையான இலங்கை திட்டத்திற்கு அமைவாக விபத்துக்களை குறைத்தல் மற்றும் நெரிசலை குறைக்கும் நோக்கில் இலங்கை போலீஸ் திணைக்களம் 2 போக்குவரத்து முயற்சிகளை ஆரம்பித்துள்ளது. மாற்றப்பட்ட கோணொலிகள், பல்வேறு வண்ணங்களின் ஒளிரும் விளக்குகள், சட்டவிரோதமான மாற்றங்கள், உரத்த ஹாரன்கள், சத்தமில்லாத சைலன்சர்கள் மற்றும் விபத்து அபாயத்தை அதிகரிக்கும் கூடுதல் பாகங்கள் கொண்ட வாகனங்களை குறிவைத்து முதலாவது நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது. பொது போக்குவரத்து பேருந்து ஓட்டுநர்களால் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறிந்து அதற்கேற்ப சட்டத்தை அமல்படுத்துவதற்கு சிவில் உடையில் அதிகாரிகளை நியமிப்பது இரண்டாவது முயற்சிக்குள் அடங்கும் என்றும் போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. சாரதிகள் மற்றும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் ஜனவரி 4 முதல் 19 வரை ஒரு முன்னோடி திட்டமாக நடத்தப்படும் என்றும் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முதல் செயல்பாட்டின் போது அதிகாரிகள் முதன்மையாக சாரதிகளுக்கு கற்பித்தல், எச்சரிக்கைகளை வழங்குதல் மற்றும் அவர்களின் வாகனங்களில் ஏதேனும் அங்கீகரிக்கப்படாத மாற்றங்களை அகற்ற அறிவுறுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவார்கள். வாகன மாற்றங்கள் தொடர்பான சட்டங்களை அமல்படுத்தவும் இரகசிய அதிகாரிகள் மூலம் பொது போக்குவரத்து பேருந்துகளை மேலும் கண்காணிக்கவும் திட்டமிட்டுள்ள நிலையில் இந்த முயற்சிகள் சோதனை கட்டத்திற்கு அப்பால் தொடரும் என எதிர்பார்ப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.